என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்ட்டாக பாஸ்தா வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தோன்னா, நான் ரெண்டு மாடல் பாஸ்தா எடுத்திருக்கேன். இந்த பாஸ்தாவை நம்ம தண்ணி கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிடம் நம்ம இந்த பாஸ்தாவை நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பாஸ்தா ரெடி ஆகிடுச்சி. ரெடியானதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். பாஸ்தாவை எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு உங்களுக்கு ஒட்டாமல் வரணும்னா நீங்கள் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். நான் எதுவும் சேர்க்கல, எனக்கு அப்படியே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி வேக வச்ச பாஸ்தா ஆற வச்சு வச்சுருக்கோம். மிளகுத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு எடுத்திருக்கோம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். காஞ்ச மிளகாவை ஒரு தக்காளி, ஒரு ஆனியன் நறுக்கி வச்சுருக்கோம். இரண்டு பச்சை மிளகாவை சாப் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சமாக பூண்டு, ஒரு மூணு பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம். இதுதான். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிடலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருக்கோம். அதில் நம்ம பூண்டு போட்டுக்கலாம், நறுக்கிய பூண்டு அண்ட் ஒரு ஆனியன் நறுக்கியதை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துடலாம்.
ம்.
ஸோ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம்
டைம் என்னாச்சுன்னு பாரு.
ரொம்ப நம்ம வதக்க வேண்டாம், ஒரு மாதிரி கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். இதில் கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். சால்ட் போட்டு நல்லா வதக்கிடலாம். உப்பு காரெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. நறுக்கிய தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் இந்த மாதிரி. ஸோ உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பொதுவாக பாஸ்தானா ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. ஸோ இப்போ நம்ம சில்லி ஃப்ளாக்ஸ், அதாவது காஞ்ச மிளகாவை கொர கொரன்னு அரைச்சி வச்சதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும், அதுக்கு மேலே ஆற வச்ச பாஸ்தாவை எல்லாத்தையும் கொட்டி ஒன்றா கலரி கொடுத்துடலாம். கொஞ்சம் அனல் கம்மியாக வச்சுட்டு நீங்கள் கலருங்க. எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அகெயின் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா காரெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த ஒரு கலரும் சாஸ் எதுவுமே சேர்க்கல. நம்ம நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே கொஞ்சமாக பெப்பர் தூவிடலாம். பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலரி கொடுத்துடலாம். எந்த சாஸும் சேர்க்காம நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டாக சுவையான பாஸ்தா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் அசத்துங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருக்குது, பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருக்குது. ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ என்னோடய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.
ஸோ சுவையான டேஸ்டான நம்மளுடைய பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.